அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, எல்லா விதமான பண நெருக்கடிகளும் நீங்க ஆடி மாத இரண்டாம் சனிக்கிழமை இந்த ஒருவரி மந்திரத்தை நான் சொல்லும் முறைப்படி உங்கள் வீட்டில் அல்லது பெருமாள் ஆலயத்தில் நீங்கள் ஜெபித்தால் நிச்சயம் சொல்லுகின்றேன், அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் உங்களுக்கான பதிவுகள் ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம், மிக எளிமையாக கொடுத்துட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேருக்கும் நம்முடைய சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். ஒரு தகவல், உங்களுக்கு எத்துணை கோடி கடன் இருந்தாலும் அந்த கடன் சுமை அத்தனையும் நீங்கி நீங்கள் குடும்பத்தாருடன் எல்லா விதமான வளமும் பெற்று வாழணும்னா இந்த வருடம் வரலட்சுமி பூஜை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செய்யுங்க. அந்த பூஜையை எப்படி செய்யணும், இந்த வருடம் சூட்சமமாக மூலிகை கலசம் கட்டி எப்படி பண்ணணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த ஆடியோவை கேட்டு பூஜை செய்யுங்க. வரலட்சுமி மூலிகை கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் வரலட்சுமி கலச செட்டு வாங்குற அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைச்சி வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னைக்கு 11 வரலட்சுமி சூட்சமங்களை சொல்லித்தர போகிறேன், எந்த கட்டணமும் இல்லாமல். அதனால் கலச செட்டு மட்டும் நீங்கள் வாங்கினா போதும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, விளக்கத்தை தருகின்றேன். 26/7/2025 ஆடி 10 சனிக்கிழமை இரவு 11 மணிக்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து சொல்லலாம், அல்லது ஹாலில் அமர்ந்து சொல்லலாம், அல்லது அருகில் ஏதாவது பெருமாள் கோவில் இருந்தால் அந்த பெருமாள் கோயிலில் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு சொல்லலாம். எத்தனை முறை சொல்லணும்? 48 முறை சொல்லணும். 48 முறை நல்லா வாய் விட்டு சொல்லலாம், அல்லது மனதிற்குள்ள கூட சொல்லலாம். சரிங்களா? ஓம் ஸ்ரீஹரி போற்றிவோம், ஓம் ஸ்ரீஹரி போற்றிவோம், ஓம் ஸ்ரீஹரி போற்றிவோம் அப்படின்னு ஆடி மாத இரண்டாம் சனிக்கிழமை எவர் ஒருவர் உச்சரிக்கின்றாரோ, கையில் துளசி இலைகளை வைத்து உச்சரித்தால் இன்னும் உத்தமம், அல்லது வாசனை பூக்கள் வைத்து உச்சரியுங்கள். இந்த சூட்சமத்தை முடிஞ்சா பண்ணுங்க. பூ கிடைக்கலன்னா மந்திரத்தை மட்டுமாவது சொல்லுங்க. சரிங்களா? உச்சரிக்கின்ற அத்தனை பேருக்கும் பெருமாளோட கருணை கிடைத்தே தீரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆடி இரண்டாம் சனிக்கிழமை அன்னதானம் செய்தால் சுபிட்சம் கிடைக்கும். எங்களது அன்ன சேவா குழு மிக சிறப்பாக உணவு தானத்தை அன்னைக்கு செய்ய போறோம். முடிஞ்சா உதவுங்கள், பெருமாள் அருள் கிடைக்கட்டும். ஒரு தகவல், வருகின்ற விநாயகர் சதுர்த்தி எந்த விதமான பூஜையும் இல்லாம, எந்த விதமான மந்திரம் இல்லாம, எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் நாம் பின்பற்ற வேண்டிய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியினுடைய 16 தந்திர எந்திர வித்தைகளை வாட்ஸ்அப் குழு மூலமா சொல்லித்தர போறேன். இந்த வாட்ஸ்அப் குழுவுடைய முழு விளக்கத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வர 1ஆம் தேதி ஒரு இலவச அறிமுக வகுப்பு ஒன்று நடத்துறேன் வாட்ஸ்அப் மூலமா, உச்சிஷ்ட கணபதி அறிமுக வகுப்பு. அந்த வகுப்புல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் நடத்தக்கூடிய வகுப்பின் முழு விளக்கத்தை தரப்போறேன். அதை கேட்டுட்டு விருப்பம் இருந்தால் நீங்க விநாயகர் சதுர்த்தி வகுப்புக்கு கட்டணம் கட்டி இணைந்து கொள்ளலாம். எனவே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் தகவல் கொடுங்க. அந்த இலவச வகுப்பினுடைய லிங்க் உங்களுக்கு வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.